சுவையான ரொம்ப சிம்பிளான வேர்க்கடலை சட்னி கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கடாய் வச்சுக்கிட்டேன். கடாய் கொஞ்சம் காஞ்சதுமே வேர்க்கடலை தேவையான அளவு வேர்க்கடலை எடுத்து இதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ரொம்ப வறுத்து செவந்து போச்சுன்னா கசப்பாக இருக்கும். நம்ம மீடியமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது கொஞ்சம் லைட்டாக தான் வறுந்துருக்கு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். தோல்லாம் நீக்கிட்டு நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு ஒரு 3 காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக 3 குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். இது பூண்டு வந்து ரொம்ப வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூடவே புளி சேர்த்துருக்கேன். இந்த காரத்தெல்லாம் குறைச்சி நமக்கு டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும் புளி. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரித்ததும் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்ததும் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம இந்த வேர்க்கடலை சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.